தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
நிற்காமல் பறந்த அரசு பஸ், துரத்திச் சென்ற +2 மாணவி, திக் திக் நொடிகள். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியிலிருந்து ஆலங்காயம் வரை அரசு டவுன் பஸ் இயங்குகிறது. இதில் பஸ் பாஸ் பெற்ற பள்ளி மாணவர்கள், பெண்கள் இலவசமாக பயணம் செய்கின்றனர். இன்று காலை ஆலங்காயம் செல்லும் வழியில் கொத்தக்கோட்டை பஸ் ஸ்டாப்பில் பள்ளி மாணவி ஒருவர் இந்த பஸ்ஸுக்காக காத்திருந்தார். அந்த வழியாக வந்த டவுன் பஸ் அங்கிருந்த ஸ்பீடு பிரேக்கரை கடந்து நிற்காமல் சென்றது. இதனால் பஸ்ஸில் ஏறச் சென்ற மாணவி அதிர்ச்சியடைந்தார். இந்த பஸ்ஸை தவறவிட்டால் +2 பொதுத் தேர்வுக்கு நேரமாகிவிடும் என்பதால் அந்த மாணவி பஸ்ஸை பிடித்தபடி பின்னாலேயே துரத்திச் சென்று ஏற முயன்றார். மாணவி ஓடி வருவதை கூட டிரைவர் கவனிக்காததால் சுமார் 200 மீட்டர் தூரம் பஸ் வேகத்துக்கு ஈடு கொடுத்து மாணவி ஓடும் காட்சிகள் நெஞ்சை பதறச் செய்கிறது. கடைசியில் மாணவி ஓட முடியாமல் பஸ்ஸிலிருந்து விலகும் நேரத்தில் டிரைவர் பஸ்ஸை நிறுத்தி மாணவியை ஏற்றினார். இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வேகமாக பரவியதை அடுத்து பல்வேறு தரப்பிலும் கண்டனங்கள் எழுந்தன. இந்த சம்பவம் தொடர்பாக பஸ் டிரைவர், கண்டக்டரை சஸ்பெண்ட் செய்து போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது.
சென்னையில் ஒரு மணி நேரத்தில் 8 இடங்களில் செயின் பறிப்பு, 16 பவுனை பறிகொடுத்த பெண்கள். சென்னை அடையாறு இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் 54 வயதான லட்சுமி. இன்று காலை 6 மணி அளவில் கடைக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது பைக்கில் வந்த மர்ம ஆசாமிகள் லட்சுமியின் 5 பவுன் செயினை பறித்துக் கொண்டு தப்பினர். அவரது வீட்டின் அருகிலேயே இந்த சம்பவம் அரங்கேறியது. லட்சுமி கூச்சலிட்டு அக்கம் பக்கத்தினர் வருவதற்குள் அந்த ஆசாமிகள் அங்கிருந்து பைக்கை கிளப்பி பறந்தனர். இதேபோல் சென்னை வேளச்சேரியில் 3 இடங்கள், சாஸ்திரி நகர், திருவான்மியூர், பெசன்ட் நகர், கிண்டி, சைதாப்பேட்டை என மொத்தம் 8 இடங்களில் செயின் பறிப்பு சம்பவம் நடந்துள்ளது. இதில் பெரும்பாலானவர்கள் வயதானவர்கள். அனைத்து செயின் பறிப்பு சம்பவங்களும் காலை 6 முதல் 7 மணி என 1 மணி நேரத்தில் நடந்துள்ளது.
வேலைக்கு செல்பவர், வாக்கிங் சென்றவர்கள் என மொத்தம் 16 பவுன் அளவில் பெண்களிடம் செயின்கள் பறிக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து நடந்த சம்பவங்களை தொடர்ந்து போலீசார் உஷார்படுத்தப்பட்டனர். முதற்கட்டமாக சைதாப்பேட்டையில் செயின் பறிப்பு ஆசாமிகள் தப்பி செல்லும் சிசிடிவி வீடியோவை போலீசார் கைப்பற்றினர். இதை அடுத்து விமானம் மூலம் தப்ப முயன்ற வடமாநிலத்தைச் சேர்ந்த இருவரை விமானத்தில் வைத்தே போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது.
கூட்டத்தொடர் நடக்கும் நேரத்தில் டில்லிக்கு பறக்கும் பழனிசாமி, பரபரக்கும் அரசியல் களம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீர் பயணமாக டெல்லி செல்கிறார். டெல்லியில் அதிமுகவிற்கென தனியாக 4 மாடிகள் கொண்ட கட்சி அலுவலகம் 10 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வந்த நிலையில் பிப்ரவரி 10 வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பழனிசாமி திறந்து வைத்தார். இந்நிலையில் கட்சி அலுவலகத்தை பார்வையிட டெல்லி செல்வதாக அதிமுக தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் முக்கியத்துவம் வாய்ந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கும் வேளையில் எதற்காக செல்ல வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. இதனால் பழனிசாமியின் டெல்லி பயணம் அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. டெல்லியில் முக்கிய பிரமுகர்களை சந்திக்க அவர் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் பழனிசாமியின் இந்த பயணம் கூட்டணி தொடர்பானதாக இருக்கலாமோ என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி கிடையாது என்று திட்டவட்டமாக கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி சமீப காலமாக தனது நிலைப்பாட்டை சற்று மாற்றியிருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, திமுக தான் எங்களின் ஒரே எதிரி, கூட்டணி குறித்து பேசுவதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது என்று கூறி வருகிறார். இதனால் மீண்டும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஏற்படலாம் என்ற பேச்சு அடிபடும் சூழலில் பழனிசாமியின் டெல்லி பயணம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
EPS Delhi சந்திப்பு பற்றி தகவல் வந்துவிட்டது. சட்டசபையில் போட்டுடைத்த ஸ்டாலின். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இன்று திடீரென டில்லி புறப்பட்டுச் சென்றுள்ளது பற்றி சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் கருத்து தெரிவித்தார்.
நம்முடைய எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்கள் அதிகாரிகள் மூலமாக இந்த இருமொழிக் கொள்கை, மும்மொழிக் கொள்கையை குறித்து மத்திய அரசிடமிருந்து, ஒன்றிய அரசிடமிருந்து கடிதம் வந்ததாகவும், அந்த கடிதத்திற்கு விளக்கம் தந்த போது அதில் ஒரு தவறான கருத்தை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யக்கூடிய நிலையில இருந்திருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். தயவுசெய்து எந்த சந்தேகப்பட வேண்டாம், அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எந்த காரணத்தை கொண்டும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றுதான் அவர்களுக்கு நாங்கள் விளக்கம் தந்திருக்கிறோம். இன்னும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஏனென்றால் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை சார்ந்த எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் பேசுகிற போது நாங்கள் என்றைக்கும் இந்த விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக இருப்போம் என்ற உறுதியை தந்திருக்கிறார்கள். இன்று காலையில கூட நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர் டெல்லிக்கு சென்றிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. டெல்லிக்கு செல்லுகிற நேரத்தில் யாரை சந்திக்கப் போகிறார் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. அப்படி சந்திக்கிற நேரத்தில் இது குறித்து அவர் வலியுறுத்த வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இந்த அவையின் மூலமாக நான் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். திருச்செந்தூர் விவகாரத்தில் அண்ணாமலை ஆவேசம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் 300 கோடி ரூபாய் மதிப்பில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடைபெற்று வருகிறது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு கோயில் வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்ட கழிப்பிடம் பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த கழிப்பிடத்தில் அனைத்து பொருட்களும் சேதமடைந்துள்ள நிலையில் உள்ளதாகவும், கழிவறையில் பல பொருட்கள் காணாமல் போனதாகவும், கழிப்பறை தரமாக கட்டவில்லை என்றும் பாரதிய ஜனதா மத்திய அரசு நலப்பிரிவு தெற்கு மாவட்ட செயலாளர் பிருத்விராஜன் வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் திருச்செந்தூர் பகுதியில் உள்ள பிருத்விராஜ் இல்லத்துக்கு நேற்று அதிகாலை 4 மணிக்கு போலீசார் சென்றனர். ஆனால் அவர் வீட்டில் இல்லை. சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக அங்கு காத்திருந்த போலீசார் அதன்பின் அங்கிருந்து கிளம்பி சென்றனர்.
வீட்டுல இல்ல, வீட்டுல இல்ல. எதுக்கு முத கூட்டு வரணும்? என்ன கேஸ்ன்னு சொன்னீங்கன்னா நாங்க லாயரோட வர போறோம் காலையில. நீங்க சொல்லுங்க என்ன கேஸ்ன்னு.
உங்க அப்பா வீட்டுல இல்லையா?
வீட்டுல இல்ல, வீட்டுல இல்ல, இல்ல
ஆ, இல்ல. சரி, உங்க அப்பாவுக்கு மேல அவருக்கு தெரியும், சரியா? உங்க அப்பாவுக்கு தெரியும்.
இல்ல. அப்ப நீங்க எங்க அப்பாட்ட பேசுங்க. அவங்க நேர்ல வரும்போது அவங்ககிட்ட பேசுங்க. நீங்க என்கிட்ட வந்து பேசினா என்ன கேஸ் எது நீங்க என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல.
அதான்பா, உங்க அப்பா வர சொல்லு. சரி, உங்க அப்பா வர சொல்லுங்க. சரிம்மா, ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வாங்கம்மா.
அவங்களே வர சொல்றேன். நான் எதுக்கு கூட்டிட்டு வரணும்? நீங்க 4 மணிக்கு வந்து கதவை தட்டுறது நீங்க தப்பு.
காலைல வர சொல்லுங்க. சரிம்மா, காலைல வர சொல்லுங்கப்பா.
இல்ல.
இந்நிலையில் போலீசாரின் இந்த நடவடிக்கைக்கு பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திருச்செந்தூர் திருக்கோவிலில் பல நூறு கோடி செலவில் ஆலய மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்றதாக திமுக அரசு கூறியது. ஆனால் அங்கு அடிப்படை வசதிகள் கூட முறையாக செய்யப்படவில்லை என்பதை தொடர்ந்து செய்திகளில் கண்டு வருகிறோம். இந்த நிலையில் கோவிலுக்குள் பக்தர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கும் கழிப்பறைகளின் அவலநிலையை காணொலியாக வெளியிட்ட தமிழக பாரதிய ஜனதாவைச் சேர்ந்த பிருத்விராஜ் வீட்டிற்கு அதிகாலை 4 மணிக்கு காவல்துறையை அனுப்பி மிரட்டியிருக்கிறது திமுக அரசு. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் திமுக தனது ஊழலை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துபவர்கள் மீது காவல்துறையையோ குண்டர்களையோ ஏவுவது வழக்கமாக இருக்கிறது. திமுக அரசின் இந்த அராஜக போக்கினை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது இந்து சமய அறநிலையத்துறையை சுரண்டிக் கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரும் சிறைக்கு செல்வது உறுதி என பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
மத கலவரத்தை தூண்டுவதாக அண்ணாமலை ஹெச் ராஜா மீது வழக்கு. முருகனின் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் மலையில் அமைந்துள்ள தர்காவில் ஆடு, கோழி பலியிட உள்ளதாக வெளியான அறிவிப்பு சர்ச்சையானது. இதையடுத்து இந்து அமைப்புகள் ஒன்று திரண்டு எதிர்ப்பு தெரிவித்ததால் அதற்கு தடை விதிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடந்த போராட்டத்தில் திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம், அங்கிருக்கும் தர்கா ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை பேசியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் அக்கட்சியின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா ஆகியோர் மத கலவரத்தை தூண்டும் விதமாக பேசியதாகவும் அவர்கள் இருவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பியூஷ் மானுஷ் என்பவர் சேலம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் சேலம் மாநகர சைபர் கிரைம் போலீசார் அண்ணாமலை மற்றும் ஹெச் ராஜா மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வாக்கியமா திருக்கணிதமா? திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சி எப்போது? திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் சனீஸ்வர பகவானை தரிசிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். இக்கோயிலில் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி விழா வாக்கிய பஞ்சாங்க முறையில் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி என குறிப்பிடப்பட்டுள்ளதால் பக்தர்களிடையே குழப்பம் நிலவுகிறது. இது குறித்து கலெக்டர் மற்றும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயில் தனி அதிகாரி சோமசேகர் அப்பாராவ் உத்தரவின்படி கோயில் நிர்வாக அதிகாரி கு. அருணகிரிநாதன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பக்தர்கள், ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் சனிப்பெயர்ச்சி தொடர்பாக பல்வேறு செய்திகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக 2025 மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி என்ற தகவல் பரவலாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் சனீஸ்வர பகவான் புண்ணிய திருத்தலம் வாக்கிய பஞ்சாங்க முறையை பின்பற்றுவதை தெளிவுபடுத்துகிறோம். இந்த பாரம்பரிய கணிப்பு முறையின்படி 2026ஆம் ஆண்டிலேயே சனிப்பெயர்ச்சி நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே வரும் 29ஆம் தேதி வழக்கமாக நடைபெறும் தினசரி பூஜைகள் மட்டுமே கோயிலில் நடைபெறும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயிலில் சனிப்பெயர்ச்சி சம்பந்தமான நிகழ்வு நடைபெறும் சரியான தேதி மற்றும் நேரம் பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜல்லிக்கட்டில் பிடிபடாத பெரிய கருப்பன் விடை பெற்றது.
வீரமுத்தரையர் சங்க தலைவர் செல்வகுமார் அண்ணன் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். அழகா அற்புதம், முடிஞ்சா முடிச்சு பாரு. KRS Ruban அண்ணன் சிறப்பு பரிசு 500 ரூபாய் ரொக்க பணம். யாருமே பிரிச்சு போறான். கல்பாளையத்துல பரிசு மேல கொட்டு கொட்டுது. முடிஞ்சா முடிச்சு பாரு. நாடு வெற்றி பெற்றுக்கிறேன்.
திருச்சி சமயபுரம் அருகே ஈச்சம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ஆட்டோ டிரைவர் ஆல்பர்ட். 4 ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வந்தார். இதில் ஒன்று பெரிய கருப்பு என்ற ஜல்லிக்கட்டு காளை. புலிக்குளம் வகையைச் சேர்ந்த இந்த காளைக்கு தனி ரசிகர் பட்டாளமே உள்ளது. இந்த காளை தமிழகத்தில் இதுவரை நடந்த எந்த ஜல்லிக்கட்டிலும் பிடிபடாமல் வீரர்களை திணறடித்து பரிசுகளை வென்ற பெருமைக்குரியது. சமீப நாட்களாக வயது முதிர்வு மற்றும் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு வந்த காளை இன்று உடல்நலக் குறைவால் இறந்தது. மாடுபிடி வீரர்கள் மற்றும் ஊர் மக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கண்ணீர் மல்க பிரியா விடை கொடுத்து காளை நல்லடக்கம் செய்யப்பட்டது.
இருங்க, தூக்குறமா, இருங்க ஒரு நிமிஷம். இது உருவிட்டு வெளில வந்துருச்சு, ஒரு நிமிஷம் இருங்க.